கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
அன்பின் ஆவியானவரே, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களை அதிகமாக நேசிக்கும் நல்ல பிதாவே, இந்த பரிசுத்த படைப்பீடத்தின் முன்பாக கூடி வந்திருக்கிற நீ அதிகமாக அன்பு செய்கிற மாணவ மாணவிகளையும் அவருடைய பெற்றோர்களையும் அவர்களுக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர் பெருமக்களுடைய ஜெபங்களையும் தேவைகளையும் நம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். பெரும் சுமைகளை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வாக்கு கொடுத்தீரே. தீர்வுக்காக மூன்றரை வாரங்கள் இருக்கிற இந்த ஒரு சூழ்நிலையிலே எங்களுடைய அன்பு குழந்தைகளை ஆண்டவரே உம்முடைய கையிலே ஒப்புக்கொடுக்கிறோம். சிறு பிள்ளைகளை என்னிடம் அழைத்து வாருங்கள், தடுக்க வேண்டாம் என்று சொன்னீரே. எங்களுடைய ஜெபத்தாலும் விசுவாசத்தாலும் அன்பு குழந்தைகளை உம்முடைய கையிலே ஒப்புக்கொடுக்கிறோம். தூய ஆவியானவரே, உமது கண்களில் இருந்து வைத்து உங்களுக்கு ஆலோசனையும் ஞானமும் தந்தருளும்.
தூய ஆவியே துணையாக வருவீர், இயேசுவின் சாட்சிகளால் இவர்களை மாற்றிடுவீர்.
இயேசுவின் சாட்சிகளால்
தூய ஆவியே துணையாக வருவீர், இயேசுவின் சாட்சிகளால் இவர்களை மாற்றிடுவீர்.
இயேசுவின் சாட்சிகளால் இவர்களை மாற்றிடுவீர்.
மனதின் பயங்களையே போக்கிட வருவீர், உள்ளத்தின் கீறல்களை ஆற்றிட வருவீர். தூயாவியே,
தூய ஆவியே
துணையாக வருவீர், இயேசுவின் சாட்சிகளால் இவர்களை மாற்றிடுவீர். அலகையின் வலை அறுத்து காத்திட வருவீர், தடுமாறி நான் விழாமல் தாங்கிட வருவீர்.
தூய ஆவியே, துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய்
இவர்களை மாற்றிடுவீர்.
பீடத்தில் இருக்கிற குருக்களும் ஆலயத்தில் கொடுக்கிற விசுவாசிகளும் நம்முடைய கரங்களை இந்த பிள்ளைகளுக்கு நேராக நீட்டுவோம். இவர்களுக்காக நாம் பரிந்து பேசி மன்றாடுவோம். யோபு தன் நண்பர்களுக்காக ஜெபித்த பொழுது கடவுள் யோபுவையும் அவருடைய நண்பர்களையும் இரட்டத்தனையே ஆசீர்வதித்தார். அதுபோலவே ஆண்டவருடைய அன்பும் இரக்கமும் அவருடைய வல்லமையும் நம்முடைய உருக்கமான கண்ணீர் ஜெபமும் கடவுளுடைய மேலான கிருபையும் நிச்சயமாக அந்த பிள்ளைகளுக்கு தேவையான நன்மைகளை கொடுக்கும்படி கரங்களை விரித்து நாம் மன்றாடுவோம். அன்பான ஆண்டவரே, பூமியிலே இருவர் மூவர் எதை குறித்து மனமொத்திருந்து ஜெபித்தாலும் பரலோகத்திற்கு என்னுடைய பிதா என்னுடைய நாமத்தால் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார் என்று வாக்கு கொடுத்தீரே. என்னுடைய நாமத்தினால் எதை கேட்டாலும் நீங்கள் அதை பெற்றுக் கொள்வீர்கள் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்தீர். தகப்பனே, இந்த வேளையிலே நாங்கள் ஒருமனப்படுகிறோம் இயேசு நாமத்தினால். ஒவ்வொரு மகனையும் மகளையும் உம்முடைய கையிலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. டென்த் லெவன்த் டுவெல்த் தேர்வெழுதுக்கிற இந்த பிள்ளைகளை உம்முடைய ஞானத்தால் நிரப்பியீராக, கிருபையினால் நிரப்பியீராக. ஆண்டவரே, சிந்தனையிலே ஒரு தெளிவை அவர்களுக்கு கொடுப்பீராக. Give them clarity of thought and expression. உம்முடைய கிருபையினால் ஒருமுகப்பட்டு படிப்பதற்கு தேவையான கிருபையை தாரும் ஆண்டவரே.
Thank you, Jesus. Thank you, Jesus.
Bless them, Lord, with the grace of focus, concentration and attention. ஆண்டவரே, மிகவும் வலிமையான ஒரு ஞாபக சக்தி ஆற்றலை உங்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். Long term, short term memory ரிட்டன்ஷனை தருவீராக. ஆண்டவரே, நன்றாக படிக்கவும், படித்ததை மனதில் நிறுத்தவும், ஆண்டவரே அதை மீள்தெளிவு செய்யும் தெளிவான முறையிலே அதை பதிவு செய்யக்கூடிய கிருபையை தருவீராக. ஆண்டவரே, வர இருக்கிற தேர்வுகளிலே எப்படிப்பட்ட கேள்வி வரும் என்று அறிந்திருக்கிற தகப்பனே, வர வரவிருப்பதை முன்கூட்டி அறிவிக்கிற ஆவியானவர் இந்த பிள்ளைகளை அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு ஆயத்தம் செய்யக்கூடிய அருளை நீர் கொடுப்பீராக. ஆண்டவரே, எல்லா பலவீனத்தையும் சோர்வையும் பயத்தையும் அப்புறப்படுத்தி மன உறுதியை ஜெயிப்போம் என்ற அந்த நம்பிக்கையை கொடுப்பீராக. தகப்பனே, சுறுசுறுப்போடு ஆர்வத்தோடு கவனத்தோடு படிப்பதற்கு தேவையான அந்த ஆற்றலை கொடுக்கணுமே ஜெபிக்கிறோம். தேடி தெளியக்கூடிய ஆற்றலை தாரும் ஆண்டவரே. Give them the grace of discernment. ஆண்டவரே, வரக்கூடிய கேள்விகளில் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஞானத்தை தாரும் ஆண்டவரே. தெளிவான பதிலை தரக்கூடிய கிருபையை தருவீராக. தேர்வு எழுதுவதற்கு முன்பும் தேர்வு எழுதும் பொழுதும் தேர்வு எழுதிய பின்பும் இந்த பிள்ளையுடைய அந்த இல்ல சூழலில் அவருடைய நினைவாற்றலுக்குள்ளாக அவருடைய உணர்வுகளிலே தெளிவை கொடுப்பீராக. எவ்விதமான சோகமும் மனக்காயங்களும் கீறல்களும் குழப்பங்களும் வேதனைகளும் பாரங்களும் வியாதிகளும் அணுகாதபடிக்கு உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள் வைத்து இந்த பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும் தகப்பனே. தேர்வு எழுத அந்த நாட்களிலே இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நல்ல சரீர சுகத்தை தாரும் ஆண்டவரே. குடும்பத்திற்குள் அவருடைய பெற்றோர் பிள்ளைகளை உறவுகளுக்குள் ஒரு சுமூகமான சமாதானமான ஒரு சூழலை கொடுப்பீராக. தேவையற்ற விதமான காரியங்களும் நம்முடைய வாழ்க்கை குறுக்கிடாதபடிக்கு ஆண்டவரே, from all disturbances, deviation and depression பரிசுத்த ஆவியானவர்களை விடுவித்து பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. தகப்பனே, நம்மீது அன்பு வைத்தவரின் செயலால் நாம் எல்லாவற்றிலும் வெற்றிக்கு மேல் வெற்றியை பெறுகிறோம் என்ற அந்த பவுலுடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப ஒவ்வொரு தேர்விலும் மகத்தான வெற்றியை பிள்ளைக்கு தருவீராக ஆண்டவரே. ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஒரு களிக்கூறி தரக்கூடிய ஒரு வளமையும் அவருடைய வாழ்க்கையில் நீர் பொழியும்படி செபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக இந்த பிள்ளையுடைய பெற்றோர்களை உம்முடைய கையிலே ஒப்புக்கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த பிள்ளைகளுக்காக இந்த பெற்றோர் செய்கிற அந்த தியாகங்கள், ஒப்பு கொடுத்த செபங்கள், ஏறெடுக்கிற திருப்பலிகள், மேற்கொள்கிற உபவாசங்களெல்லாம் கண்ணோக்கி பார்த்து மகத்தான ஒரு வெளிச்சமான எதிர்காலத்தை இவர்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. தாவீது, சாலமன், தானியேல், மோசேயின் வாழ்க்கையில சிறு வயதிலே அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்த அந்த பாதுகாப்பை, அந்த ஆசீர்வாதத்தை, வழிகாட்டுதலை, நடத்துதலை கொடுப்பீராக தகப்பனே. உம்முடைய கிருபையினால் தங்களுடைய தேர்விலே ஆண்டவர்களே இந்த பிள்ளைகள் மகத்தான முறையில் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அந்த நிறைவை அவர்களுக்கு தாரும் ஆண்டவரே. என்னுடைய விடைத்தாளை திருத்தக்கூடிய ஆசிரியர் பெருமக்கூடிய பார்வையிலே என்னுடைய தெய்வம் கிருபையும் கிடக்க செபிக்கிறோம் ஆண்டவரே. வினாத்தாள்கள் அவர்கள் தேர்வெழுதி கொடுக்கிற வேளையில் ஒன்றும் தொலைந்து போகாதபடிக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று அடுத்த கட்டமாக எந்த ஒரு கரியரை சூஸ் பண்ண வேண்டும் என்ற வெளிச்சத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக ஆண்டவரே. துதிகன மகிமை எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவர் உடனிருந்து ஆஸ்வதிப்பீராக. கண்களை வைத்து ஆலோசனை சொல்லுவீராக. இஸ்ரவேலின் தேவன் வான்படைகளின் ஆண்டவருடைய வானத்தூதரை அனுப்பி பிள்ளைகளை நீ நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். அன்னை மரியாயே, ஞானத்திற்கு இருப்பிடமான அன்பு அன்னையே, இவர்களுக்காக பரிந்து பேசும். புனித சூசையப்பரே, உடைய விசேஷத்தை பாதுகாவலே இந்த பிள்ளையை கொடுக்கிறோம். இவர்களுக்காக பரிந்து பேசும். ஆண்டவருடைய அருட்கருணைகளை ஆஸ்வதிக்க செபிக்கிறோம்.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ
முடியாது.
என் பக்கத்திலே
இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
என் கூடவே
கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
என்
பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருமகனின் பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். அவருடைய திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பேறு பலன்களை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
எல்லோரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவர் கண்டி சொல்லுவோம். நன்றி இயேசுவே,
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அருட்திரு தேவதேவன் போற்றி.
தேவன் போற்றி, அவர்
தம் திருநாமம் போற்றி, அருள் திரு தேவன் போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தேவ போற்றி, அவர் தம் திருஞானம் போற்றி. இறுதி
அன்னை மரியாள் போற்றி,
அவர் தம்
திரு தூய்மை போற்றி, அருள் நீரு சூசை மொழியும் போற்றி, அவர் தம்
திருவாய்மை போற்றி, அருட்திரு தூய அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருட்திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம்
போற்றி.
அமர்வோம். அன்புக்கினியவர்களே, இன்றைய நாள் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் பள்ளியில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் மேலும் இந்த மறைவட்டத்தில் உள்ள குருக்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து இந்த பங்குல இந்த மறைவட்டத்தில் பதினான்கு பங்குகள் இருக்கிறது. அனைத்து பங்குகளிலிருந்தும் இங்கு வந்திருக்கிறார்கள். எனவே ஜோராக கைத்தட்டி நம்முடைய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் கரவொலி மூலம் தெரிவித்துக் கொள்வோம்.
அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இந்த திருப்பலியை தலைமையேற்று வழிநடத்துகின்றவர் தந்தை பி ஏ ஜேக்கப் அவர்கள், தூய யோசேப்பு பங்கினுடைய பங்கு தந்தை. அவரை இங்கு அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு பள்ளியிலிருந்து தூய வேளாங்கண்ணி மேல்நிலை பள்ளியிலிருந்து திருமதி லில்லி புஷ்பம் மெர்வின், மாணவன் மெர்வின் பரிசுகளை தருகிறார்கள். அடுத்தபடியாக லில்லி புஷ்பம் ஜோரா கயத்திரி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மாணவன் மெர்வின் தந்தைக்கு பரிசை வழங்குகிறார். அடுத்தபடியாக இந்த மறைவட்டத்தினுடைய வி எஃப் என்று அழைக்கப்படுகின்ற தலைமை குரு இங்கு நம்மத்தில் இருக்கின்றார். தேவி நகர் பங்கினுடைய குழந்தை இயேசு பங்கினுடைய பங்கு தந்தை அவர்கள் செரால் மெஜல்லா அவர்கள். அவர்களுக்கு பரிசுகளை வழங்க திரேசா மேரி ஆசிரியையும் மற்றும் சந்தியா மாணவியும் இங்கு முன் வந்து அவருக்கு பரிசு வழங்குகிறார்கள். அடுத்தபடியாக இந்த வில்லிவாக்கம் மண்ணடி ஒத்தவாடியில் அமைந்திருக்கின்ற செம்மண் தூய அருளானந்தருடைய ஆலயத்தினுடைய தாய் பங்கு தொன்போஸ்கோ ஆலயத்தினுடைய அயனாவரத்தினுடைய பங்கு தந்தை மரிய லூயிஸ் அவர்களை முன்வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவருக்கு பரிசை வழங்க ஆசிரியை திருமதி அனிதாவும் மற்றும் மாணவன் தினேஷ் முன்வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக நம்முடைய பங்குக்கு அருகாமையில் இருக்கின்ற தாய் பங்கினுடைய கிளை பங்காக இருந்து வளர்ந்த சிக்கோ நகர் ஆரோக்கிய அன்னை ஆலய பங்கினுடைய பங்கு தந்தை அருட்பணியாளர் ஸ்டனிஸ்லாஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு ஆசிரியை திருமதி வின்சென்ட் மேரி பரிசிலை வழங்க ரோஷினி மாணவி பரிசை கொடுக்கிறார்கள்.
அடுத்தபடியாக இன்றைய நாள் அற்புதமாக மன்னிப்பை பற்றிய இறை செய்தியை கொடுத்த அருட்பணியாளர் அண்டனூர் பங்கினுடைய பங்கு தந்தை, ஆரோக்கிய அணியினுடைய பங்கு தந்தை தந்தை சார்லஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு பரிசை வழங்க ஆசிரியை மாலா அவர்களையும் மாணவன் ராஜேஷ் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக ஆசிரியை ஆனந்தி, மாணவி ஹேமலதாவை முன்வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக நம்முடைய பங்குக்கு அருகாமையில் இருக்கின்ற கரோட்டூர் குழந்தை இயேசு ஆலய பங்கினுடைய பங்கு தந்தை தந்தை பால்ராஜ் அவருக்கு பரிசை வழங்க ஆசிரியை ஆனந்தி மற்றும் மாணவி ஹேமலதாவை அன்போடு அழைக்கின்றோம். மேலும் ஆசிரியை மரியா, மாணவன் தினேஷ் முன்வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக G K M colony general Kumaramangalam காலனியுடைய பங்கு தந்தை கிறிஸ்தரசர் ஆலயத்தினுடைய பங்கு தந்தை ஈரதிராஜ் அவர்களுக்கு இந்த பரிசை வழங்குகிறார்கள் ஆசிரியை மரியா மற்றும் மாணவன் தினேஷ். நன்றி. அடுத்தபடியாக தந்தை ஆல்பர்ட் குழந்தை இயேசு ஆலயம் தென்றல் நகர் பங்கினுடைய பங்கு தந்தையாக இருந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார். சென்ற பதினோரு ஆண்டுகளாக இந்த மறைவட்டத்தில் பயணித்துக்கின்ற இவருக்கு பரிசை வழங்க ஆசிரியை மெர்லின் அவர்களுக்கு மெர்லினும் மற்றும் இளைஞன் ஸ்ரீராம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக இந்த பங்கிற்கு அருகாமையில் இருக்கின்ற மண்ணூர்பேட்டை பங்கினுடைய இணை பங்கு தந்தை பிரான்சிஸ் சேவியரை அழைக்கின்றோம். பரிசை வழங்க திருவாளர் ஆசிரியர் சாமுவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் மற்றும் கிளாரா அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக இந்த மறைவட்டத்தில் ஆரோக்கிய அன்னை மாதா திரு ஆலயம் என்றால் ஒரு ஆலயம் இல்லை, இரண்டு ஆலயம் இல்லை, மூன்று ஆலயம் இருக்கிறது. அந்த லக்ஷ்மிபுரம் ஆலயத்தினுடைய பங்கு தந்தையாக இருந்து வந்திருக்கின்ற அருட்பணியாளர் கிளமன் பாலசாமி திருவள்ளூரில் பெரிய ஒரு ஆலயத்தை கெட்டி எழுப்பி ஆசீர்வாதமாய் உருவாக்கிய அவர், லட்சுமிபுரத்திலும் ஆலயங்களை உருவாக்கி சிறப்பு செய்த அவர், மாத்தூரின் ஆலயத்தை கட்டி முடித்தவர் இன்று மத்தியில் இருக்கின்றார். அவருக்கு பரிசை வழங்க திருமதி பின்டோ அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பரிசை கொடுக்க திருமதி பின்டோ அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
சீனிவாச நகர் திரு இருதய ஆண்டவருடைய ஆலயத்தினுடைய இணை பங்கு தந்தையாக பணியாற்றுகின்ற அருட்பணியாளர் ஆண்டனி ஆனந்த் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு பரிசை வழங்க எஸ்தன் ஆசிரியர்களை அன்போடு அழைக்கின்றோம். எஸ்தன் ஈத்தன்ஸ். மேலும் இன்றைய நாளில் இவ்வளவு சிறப்பாக அமைந்த நிகழ்வுகளுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் வேளாங்கண்ணி பள்ளி நிர்வாகத்தினுடைய பொறுப்பாளர்கள், தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், இளைஞர்கள், பிள்ளைகள் ஒருவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்ற வேளையிலே இன்றைய நாள் திருப்பலியை தலைமையேற்று வழி நடத்திய தந்தை பி ஏ ஜேக்கப் அவர்களை முன்வந்து தலைமை ஆசிரியருக்கு பரிசு வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஃபவுண்டர் பிரின்சிபல் திருவாளர் ஆண்டனி ராஜ் அவருக்கு இப்பொழுது திருவாளர் சாமுவேலை முன்வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தந்தை திலாசல் திருமுல்லைவாயல் தென்றல் திருமுல்லைவாயல் நற்கருணைநாதர் ஆலயத்தினுடைய பங்கு தந்தையாக இருந்து பூவிருந்தவல்லி பேராசிரியராக இருந்து சிறப்பு செய்கின்றவருக்கு பரிசை வழங்க சாமுவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக ரெட் ஹில்ஸ் பங்கினுடைய பங்கு தந்தை சந்தியாக அவர்களுக்கு பரிசை வழங்க லில்லி புஷ்பம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அருட்பணியாளர் சந்தியா அவர்களை முன்வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவருக்கு பரிசை வழங்க திருமதி திரேசா மேரியை அன்போடு அழைக்கின்றோம்.
அன்னை வேளாங்கண்ணி பள்ளி நிர்வாகத்தினுடைய ஃபவுண்டர் பிரின்சிபல் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்க அருட்பணியாளர் பி ஏ ஜேக்கப் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்றைய நாளில் இந்த அளவுக்கு சிறப்பான நிகழ்வாக ஆலயத்தில் திருவிழாவை சிறப்பித்து அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மற்றும் கரஸ்பாண்டன்ட் ஃபவுண்டராக இருக்கின்ற திருமதி ராணி ஆண்டனி ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்க நம்முடைய மறைவட்டத்தினுடைய முதன்மை குரு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக பிரின்சிபலாக பணி செய்கிற திருமதி ஹெலன் அனில் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு பொன்னாடை அணிவிக்க நம்முடைய தாய் பங்கினுடைய பங்கு தந்தையை அன்போடு அழைக்கின்றோம். திருமதி அனுஷா பிரபு அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்து சிறப்பு செய்கிற பள்ளியை சிறப்பு செய்கிறவர்களுக்கு தந்தை இருதயராஜ் அவர்கள் பொன்னாடை அணிவிக்க அன்போடு அழைக்கின்றோம். இன்றைய திருநிகழ்வில் அழகாக பாடல்களை ஒருங்கிணைத்து சிறப்பு செய்த மியூசிக் மாஸ்டர் ஜான் பிரிட்டோ அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருக்கு பொன்னாடை அணிவிக்க அருட்பணியாளர் திலாசல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஜான் பிரிட்டோ அவருக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை கூற அழைக்கின்றோம். நன்றிகள். ஆசிரியர்கள்லாம் ஒன்றா இருந்தீங்கன்னா ஃபாதர்ஸோடு சேர்ந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கலாம். Fathers, you just come here for the group photo.